Lyca productions Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
Cuddalore மாவட்டம் பூவாதனூர் கிராமத்தில் ஏரி தண்ணீர் திறந்துவிடப்பட்டதால் சுமார் ஐநூறு ஏக்கர் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்ததால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். இது குறித்து கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், வணக்கம். பூவாதனூர் பகுதியில் ஏரி தண்ணீர் திறந்துவிடப்பட்டதால் சுமார் ஐநூறு ஏக்கர் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கிறது. இது குறித்து விவசாயிகள் என்ன தெரிவிக்கிறார்கள்? இது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
ஆஹ் கண்டிப்பாக மோகன், சேத்தியாத்தோப்பு அருகே வந்து ஏரி தண்ணீர் வந்து திறந்து விடப்பட்டதால வந்து ஐநூறு ஏக்கர் வந்து நெற்பயிர்கள் வந்து இந்த பகுதியில் வந்து சேதமடைஞ்சிருக்கு. மேலும் வந்து இந்த தண்ணியை வந்து என்ன பண்ணிருக்குன்னா சாலையில வந்து வழிந்து வரதுனால மழை நீர்ல வந்து போக்குவரத்து வந்து துண்டிக்கும் அபாயமும் ஏற்பட்டுள்ளதாக வந்து விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். ஆஹ் இது வந்து சேத்தியாத்தோப்பு பகுதியில் உள்ள வந்து பூ ஆதனூர் கிராமம் வந்து இருந்த இருக்கு. இந்த கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா அறுபது ஏக்கர் பரப்பளவு உள்ள பெரிய ஏரி ஒண்ணு இருக்கு. இந்த ஏரி வந்து அந்த பகுதியில் விவசாயிகளின் வந்து வாழ்வாதாரமாக விளங்கி வருகிறது. ஆஹ் தற்போது பெய்து வந்த தொடர் மழையால வந்து பாத்தீங்கன்னா அந்த மழைநீர் வந்து பல்வேறு பகுதியில இருந்தும் வடிகால் மூலம் வந்து இந்த ஏரி ஏரி வந்து வேகமா நிறைந்து வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில ஏரியின் தெற்கு பக்க ஷட்டர் வந்து தூக்கப்பட்டு ஆஹ் தண்ணீர் வந்து திறக்கப்பட்டதால வந்து இந்த தண்ணீரானது அருகே உள்ள வந்து வயல்களில் புகுந்து வந்து நெல் பயிர்கள் ஆஹ் சுமார் வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு ஏக்கருக்கு மேல வந்து பாதிக்கப்பட்டுள்ளது. ஆஹ் மேலும் ஏரி தண்ணீர் வந்து சாலையில வழிந்து வருவதால் வந்து போக்குவரத்து துண்டிக்கும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. மேலும் சாலை முழுவதும் வந்து சேதம் ஏற்பட்டு பள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதனால் வந்து பாத்தீங்கன்னா விருத்தாச்சலம் சேத்தியாத்தோப்பு சாலையில் வரும் வாகனங்கள் வந்து பள்ளத்தில் சிக்கி விபத்துகள் ஏற்பட்டு வருகிறது. இதனால் அப்பகுதி வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் வந்து கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். அந்த காட்சிகளை கூட நம்மளால் பார்க்க முடிகிறது. இது குறித்து அதிகாரியிடம் பலமுறை வந்து புகார் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என விவசாயிகள் வேதனை தெரிவித்து வருகின்றனர். மேலும் வந்து குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா ஏரிக்கான வடிகால் வாய்க்காலை வந்து சீரமைத்து அதுக்கு பிறகே வந்து தண்ணீர் திறந்தால் வந்து எந்த பாதிப்பும் இல்லை எனவும் எந்தவித திட்டமிடலும் இல்லாமல் செயல்படுவதால் எங்களுக்கு அதாவது மழை நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பாதிப்பு ஏற்படுகிறது எனவும் வந்து இதற்கான வடிகால இழப்பீடும் வடிகால வந்து போர்க்கால அடிப்படையில் சீரமைத்து தர வேண்டும் என்பதே இந்த பகுதியோட அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.